அதிவேகத்தில் பூமியை நெருங்கும் வால் நட்சத்திரம் பூமி பக்கமாக வருகிறது. விண்வெளி அண்ட பனிப்பாறை. இந்த வால் நட்சத்திரத்தால் சூரிய கிரகணத்தன்று என்ன நடக்கப் போகிறது என்று இணையத்தில் வேகமாக Comet twelve P என்ற வால் நட்சத்திரம் பற்றி தான் பரவி வருகிறது. உண்மையில் என்ன நடக்கப் போகிறது வாங்க பார்க்கலாம். எட்மண்ட் ஹாலி என்ற வானியலாளர் தான் வால் நட்சத்திரத்தின் வருகை, அதாவது அதன் சுற்று காலம் பற்றி தெளிவான கண்டுபிடிப்புகளை வெளியிட்டார். இந்த இங்கிலீஷ் அஸ்ட்ரானமர் எட்மண்ட் ஹாலி இருபத்தி நான்கு வால் நட்சத்திரத்தின் சுற்றுப்பாதையை கேட்டலாக் அட்டவணைப்படுத்தி இருந்தார். அதிலும் பிரபலமான ஒன்றுதான் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு, ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு என்ற ஆண்டுகளில் வானத்தில் தெரிந்த வால் நட்சத்திரம். இது அனைத்தும் வேறு வேறு வால் நட்சத்திரம் இல்லை, எல்லாமே ஒன்றுதான் என்ற கண்டுபிடிப்பு. அதாவது இந்த காலகட்டத்தில் வந்த வால் நட்சத்திரம் ஒன்றுதான் மீண்டும் மீண்டும் சுமார் எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரி என்று கூறியிருந்தார். அது உண்மை என்பதை இன்றைய விஞ்ஞானம் தெளிவுபடுத்தியது. அதன் பின்புதான் இன்றைய நவீன விஞ்ஞானம் வால் நட்சத்திரங்களை ஆராய்ச்சி செய்ய தொடங்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் Comet Z T F E three என்ற ஒரு வால் நட்சத்திரம் வானத்தில் தெரிந்தது. அதன் பின் இப்போது Comet twelve P தான். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Comet Z T F E த்ரீயை நான் படம் பிடித்திருந்தேன். இதோ இந்த படம்தான். அதன் பின் Comet twelve P pons புரூக்கின் படம் எடுக்க பல முயற்சிகள் செய்து இன்றுதான் ஒரு வழியாக நான் படம் பிடித்திருந்தேன். சரி, இந்த வால் நட்சத்திரத்தை தமிழ்நாட்டில் எங்கிருந்தெல்லாம் பார்க்கலாம், இந்தியாவில் எங்கெல்லாம் தெரியும் என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். Comet twelve P pons புரூக்கை mother of dragon என்கிறார்கள். இதுதான் நார்த்தன் ஹெமிஸ்பியர் வட அரைக்கோளத்தில் தெரிந்து கொண்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு ஹாலி டைப் காமெட். இந்த டுவெல் பி காமெட் ஒரு முறை சூரியனை நெருங்கினால் அடுத்து சூரியனை சுற்றிவிட்டு மீண்டும் நீள்வட்ட பாதையில் தொலைதூரம் சென்று மீண்டும் சூரியனை நெருங்கி வர எழுபத்தோரு ஆண்டுகள் ஆகும். இதன் ஆர்பிட்டல் பீரியட் எழுபத்தோரு ஆண்டுகள் என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வால் நட்சத்திரம் பூமிக்கு அருகில் வருகிறது என்கிறார்கள். உண்மையில் அது பூமியை விட்டு சுமாராக இருநூத்தி நாற்பது மில்லியன், அதாவது இருபத்தி நான்கு கோடி கிலோமீட்டர் தூரத்தில் தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வால் நட்சத்திரத்தால் நம் பூமிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் யாரும் கவலைப்பட தேவையில்லை என்பதுதான் உண்மை. காமெட் சுற்றி எப்போதும் நியூக்ளியஸ் இருப்பதை கவனிக்கலாம். நியூக்ளியஸ் என்பது ஒரு காமெட் அண்ட பனிப்பாறையின் அட்மாஸ்பியரிக் கேஸ் அண்ட் டஸ்ட் சூழ்ந்து இருப்பதுதான் கோமா. அதுபோல இந்த Comet twelve பியின் நியூக்ளியஸ் சுமார் முப்பது கிலோமீட்டர் அகலம் வரை இருக்கிறது என்றும் கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த Comet twelve P இப்போது இன்னர் சோலார் சிஸ்டம் எனப்படும் உள் சூரிய குடும்ப கோள்களின் சுற்றுப்பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த காமெட்டை ஜூபிட்டர் ஃபேமிலி காமெட் என்கிறார்கள். ஏனென்றால் இந்த டுவெல் பி காமெட் அதன் சுற்றுப்பாதை, அதாவது ஆர்பிட்டல் பாத், வியாழனின் ஈர்ப்பு விசையால் பாதிக்கப்படுகிறது. இந்த வால் நட்சத்திரத்தின் ஆர்பிட்டல் பாத்தில் சூரியனை நெருங்கும் போது குறைந்தபட்சமாக க்ளோசஸ்ட் அப்ரோச் பெர்ஹீலியனில் செவ்வாய் கிரகத்தின் சுற்றுப்பாதை வரை வருகிறது. அதனால் தான் இரவு வானத்தில் இது இருநூத்தி நாற்பது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தும் கூட மனிதனின் வெறும் கண்களுக்கே தெரியக்கூடும் என்கிறார்கள். இதன் காணக்கூடிய ஒளி வரம்பில் இது பிளஸ் நான்கு புள்ளி ஒன்பது மேக்னிடியூடில் இருக்கிறது. மனிதனின் கண் பிளஸ் ஐந்து மேக்னிடியூட் வரை பார்க்கும், அதற்கு மேல் இருப்பதை பார்க்க முடியாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பிளஸ் ஃபோர் பாயிண்ட் நைன் மேக்னிடியூடில் இருந்த போதும் இது சூரியன் மறையும் போதே இதுவும் சேர்ந்து மறைகிறது. இதனால் இரவு வருவதற்குள்ளேயே இந்த வால் நட்சத்திரம் அடிவானத்தில் மறைவதால் நம் தமிழ்நாட்டில் பார்க்க முடிவதில்லை. இதுவே மலைப்பகுதி, லடாக் போன்ற இடங்களில் இருப்பவர்கள் இதை பார்க்க வாய்ப்பு உள்ளது. இதனால் தான் சில வாரங்களாக நான் முயற்சி செய்தும் என்னால் இதற்கு முன்பு எடுக்கவில்லை. இன்று அதிர்ஷ்டவசமாக இன்று வானிலை மிகவும் சிறப்பாக இருந்ததால் நான் அதை படம் பிடித்துள்ளேன். இதோ இந்த படம்தான். சரி, வால் நட்சத்திரம் ஏன் வால் இருக்கிறது என்று கேட்கலாம். சூரியனை விட்டு வெகு தூரத்தில் இருக்கும் அண்ட பனிப்பாறை, அதாவது வால் நட்சத்திரம், உறைந்து போய்தான் இருக்கிறது. இதன் சுற்றுப்பாதையில் சூரியனை நெருங்கும் போதெல்லாம் சூரியனின் வெப்பம், அதாவது சோலார் விண்டு பட்டு அந்த பனிப்பாறையில் இருக்கும் பனிக்கட்டிகள் உருகி சிதற ஆரம்பிக்கும். இதனால் அந்த பனிப்பாறையின் சென்டர் கோர் பகுதியை விட்டு அந்த பனித்துளிகள் சிதறும் போது திடமான கோர் பகுதி தலையாகவும் அங்கு உருவாகும் பனித்துளிகள் டெய்லாகவும் மாறுகிறது. இந்த பனித்துளிகள் மீது படும் சூரிய வெளிச்சம் லைட் அப்படியே பிரைட்டாக பிரதிபலிப்பதால் நமக்கு அது ஒரு வால் நட்சத்திரமாக தெரிகிறது. இதிலும் அயன் டைல், கோமா என்று நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த வீடியோவில் நாம் இதை பற்றியும் பார்க்கலாம். இந்த வால் நட்சத்திரம் பார்க்க முடியுமா முடியாதா என்று கேட்டால், இந்த வால் நட்சத்திரம் Comet twelve P பூமிக்கு நெருக்கமான அணுகுமுறை க்ளோசஸ்ட் அப்ரோச் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த நாட்களில்தான் தெரியும். அப்போது பார்க்கலாமா என்றால் வாய்ப்பே இல்லை. வடக்கு அரைக்கோளம் நார்த்தன் ஹெமிஸ்பியரில் அந்த காலகட்டத்தில் தெரியாது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாத தொடக்கத்தில் இந்த வால் நட்சத்திரம் தெரியக்கூடும். ஆனால் அடிவானம் என்பதால் அனைவராலும் இதை பார்க்க முடியாது. அடிவானத்தில் எப்போதும் வானிலை தெளிவாக இருக்காது.
மேகம் மற்றும் டஸ்ட் பொல்யூஷன் இவைகள் இணைந்து அடிவானத்தை எப்போதும் மங்கலாகத்தான் வைக்கிறது. அதனால் டுவெல் பியை வெறும் கண்ணால் பார்க்க வாய்ப்பு மிக மிக குறைவுதான். உங்களிடம் ஒரு ட்ராக்கிங் டெலஸ்கோப் மற்றும் ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமரா இருந்தால் மிகவும் தெளிவாக இதை படம் பிடிக்கவும் வாய்ப்பு உள்ளது. கவலைப்பட வேண்டாம். C two thousand twenty one S three அடுத்து வருகிறது. அதை நாம் தொலைநோக்கி வழியாக கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான த மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.